ஈஸ்வரி சாவித்திரி முகத்துல கரிய பூசி தமிழ்ச்செல்வி டாக்டர் ஆகி காட்டினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏ, தலைவரோட மனைவி தான் போன்ல இருக்காங்க, உங்ககிட்ட தான் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி ராஜாங்கத்துக்கிட்ட போனை கொடுக்க, ஹலோ நான் ராஜாங்கம் தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்ல, அமைச்சரே நான் சொன்ன மாதிரியே நீங்க பிரஸ் மீடியான்னு எல்லார் முன்னாடியும் உங்க மருமக தமிழ்ச்செல்விய நீங்களே பரீட்சைக்கு கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்ததுனால இப்போ நம்ம கட்சி பேருக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, எதிர்கட்சியால ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியல. இனிமே நம்ம கட்சியை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் ராஜாங்க அமைச்சரே அப்படின்னு சொல்லி தலைவரோட மனைவி சொல்ல, சரி சரிங்கம்மா, நீங்க சொன்னதுனாலதான் இவ்வளவும் நான் பண்ணேன், எனக்கு இதுல பெருமைதான், சரி நான் போனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் போனை வைக்க உடனே அங்க அப்பத்தா இருந்துகிட்டு, ஐயா ராஜாங்கோ பார்த்தல, தமிழ்ச்செல்வினால உன்னோட உன்னோட கட்சிக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வராத அளவுக்கு அவ பாத்துக்கிட்டா. அவ பேசுனது கூட பார்த்தல, பிரஸ் மீடியான்னு உன்னை புகழ்ந்து தான் பேசினா, என் மாமா மாமான்னு வாய் நிறைவா சொன்னா. ஆனா அவளை போய் நம்ம எல்லாரும் ஒதுக்கி வச்சிருக்கிறத நினைக்கும் போதுதான் என் மனசு பாடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல, இங்க பாருமா, நான் தலைவரோட பொண்டாட்டி சொன்னதுனாலதான் இவ்வளவும் பண்ணேன், அதுக்காக நான் அந்த தமிழ்ச்செல்விய மருமகளா ஏத்துக்கிட்டேன்னு மட்டும் நீ நினைக்கவே நினைக்காத. மறுநாள் எப்பவும் போல இங்க தாமரை சாவித்திரி கிட்ட, அம்மா அந்த தமிழ்ச்செல்வி நினைச்ச மாதிரியே இந்த நொண்டிக்காலை வச்சுக்கிட்டு போய் பரீட்சையும் எழுதிட்டு வந்துட்டா. போற போக்க பார்த்தா அவ டாக்டர் ஆகி நாம முகத்துலதான் அவ கரிய பூசுவா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்ல, தாமரை இங்க பேசுனதை கேட்டு சாவித்திரிக்கு கோபம் வந்து நேரா ஈஸ்வரி கிட்ட வராங்க. என்ன மதினி, நாம எல்லாரும் அந்த தமிழ்ச்செல்விய பரீட்சையை எழுத மாட்டான்னு பார்த்தா கடைசியில அந்த சேது தூக்கிட்டு போயில எழுத வச்சு கூட்டிட்டு வந்திருக்கான். இப்போ எல்லா பரீட்சையும் எழுதி முடிச்சுட்டா, அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சாவித்திரி சொல்ல உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, அத்தாச்சி நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க, நடக்க வேண்டிய மத்தத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி எங்க போஸுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன போஸு? ஆமா என்னமோ அந்த ஆறுமுகத்தை வச்சு தமிழ்ச்செல்வி வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொன்ன, கடைசியில அந்த தமிழ்ச்செல்வி எக்ஸாம் எழுதி இப்போ டாக்டர் ஆகி வீட்டுக்குள்ளேயே போயிடுவா போல இருக்கு, நீ சொல்றத நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இங்க பாருமா எல்லாத்துக்கும் நான் திட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நாளைக்கு முன்னாடி கூட அந்த ஆறுமுகத்தை பார்த்து நான் பேசினேன், என்கிட்ட தான் வந்து குடிக்க வந்தான், தினம் தினம் குடிச்சிட்டு தான் போய்கிட்டு இருக்கான். அவன் நம்ம வழிக்கு இப்போ வரணும்னா நாம அவன் வழிக்கு போகணும்ல, அதனாலதான் நான் ஒரு பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பேசாம இரு, நமக்குன்னு நேரம் வரும்போது அந்த ஆறுமுகத்தை வச்சு நான் காயை நகர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லிட்டு போனையும் வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஆறுமுகம் வழக்கம் போல கடையை சாத்திட்டு வெளியே வர அந்த நேரம் போஸ் அங்க கடை வாசல்ல வந்து நின்னுட்டு, என்ன மாப்பிள்ள கடையெல்லாம் மூடிட்டீங்க போல இருக்கு, சரி வாங்க நாம ஒரு கட்டிங் போட்டுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை கூப்பிட, ஐயோ மச்சான் அதெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே ஒரு தடவை குடிச்சிட்டு போய் தான் கண்மணி அவ்வளோ சண்டை போட்டா, மறுபடியும் நான் குடிச்சிட்டு போனது மட்டும் தெரிஞ்சதுன்னா பத்திரகாளியா மாறிடுவா, நான் கிளம்புறேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் எஸ்கேப் ஆக பார்த்தாலும் இங்க போசோ விடாப்படியா, இங்க பாருங்க மச்சான் அதெல்லாம் பொண்டாட்டிங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, இதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் போகணும், நீங்க உங்க சந்தோஷத்தை பாருங்க, நானே என்னைக்கோ ஒரு நாள் தான் உங்களை கூப்பிடுறேன், இப்படி என்னையே வேண்டான்னு சொல்லிட்டு போறீங்க, வாங்க மச்சான் இன்னைக்கு ஃபாரின் சரக்கு தான், அதை விட கிக்கு நல்லாவே ஏறும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஆறுமுகத்தை கூட்டிட்டு போய் எப்பவும் போல போஸ் சரக்கு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. போஸ் நினைச்ச மாதிரியே ஃபுல் சரக்கையும் எங்க ஆறுமுகத்துக்கு ஊத்தி கொடுக்க ஆறுமுகமும் தள்ளாடிக்கிட்டே வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்குள்ள யாருமே இல்லாததை பார்த்துட்டு நேரா பொறுமையா இங்க கண்மணியோட ரூம் திறந்துக்கிட்டு உள்ள போக ஃபுல் போதையில வந்த ஆறுமுகத்தை பார்த்ததும் மறுபடியும் இங்க கண்மணி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க இது, நீங்க தினம் தினம் இப்படியே குடிச்சுக்கிட்டு வந்தா என்னதான் அர்த்தம்? நீங்க ரொம்ப நல்லவருன்னு சொல்லிதான் நீங்க ரொம்ப நல்லவருன்னு சொல்லிதான் எங்க வீட்டுல சம்மதம் வாங்கி நான் உங்களை கல்யாணம் பண்ணேன். இப்படி நீங்க குடிச்சிட்டு தினம் தினம் வந்தா என் அப்பா என்ன நினைப்பாங்க, இல்ல என் அண்ணன் தான் என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை பார்த்து கோபத்தோட கண்மணி கேட்க, இங்க பாரு கண்மணி, எனக்கு குடிக்கிறது பிடிச்சிருக்கு, தேவையில்லாம என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, போ அப்படிக்கா, போனா போதுன்னு பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணா இன்னமும் என்னையே வந்து நீ கட்டுப்பாடுல வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தன்னோட சுயரூபத்தை ஆறுமுகம் காட்ட உடனே கண்மணியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. ச்சே, நீங்க ரொம்ப நல்லவர் நினைச்சு உங்களை நான் கல்யாணம் பண்ணேன், ஆனா எப்படிங்க இப்படி தினம் தினம் உங்களால குடிச்சிட்டு வர முடியுது? வேண்டாங்க, நமக்கு இது செட் ஆகாது. அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் வீட்லயும் தெரிஞ்சதுன்னா நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சாலும் பிரிச்சு வச்சிருவாங்க. நாம பிரிஞ்சாலும் கண்டிப்பா அது தமிழ்ச்செல்வி அன்னிக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் ஆகிடும். அவங்க தாங்க நம்மளோட கல்யாணத்தை சேர்த்து வச்சாங்க வீட்டுல பேசி. இப்போ நமக்குள்ள பிரச்சனைனா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா தமிழ்ச்செல்வி அண்ணியை தான் வீட்டுல இருக்க எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. அதனால தாங்க தயவு செய்து உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இனிமேலாவது குடிக்காம வந்துடுங்க அப்படின்னு சொல்லி இங்க ஆறுமுகத்துக்கிட்ட கண்மணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் ராஜாங்கத்தோட வீட்டுக்கு இங்க போலீஸ் ஜீப்ல வந்துகிட்டு இருக்க அதை பார்த்ததும் இங்க சித்ரா இருந்துகிட்டு, அம்மா என்னம்மா இது, போலீஸ் வந்து இறங்குறாங்க, அதுவும் இத்தனை பேர், தெரியலடி என்ன விஷயமா இருக்கும், ஒருவேளை ஏதாவது கட்சி விஷயமா இருக்கும், நமக்கு என்ன வந்தது, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சன்னாசி, இன்னைக்கு மதுரையில நடக்கிற மாநாட்டுக்கு நாம போய் தானே ஆகணும்? ஆமாண்ணே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் ராஜாங்கமும் எங்க வீட்டு வாசல்ல வெளியே வர அந்த நேரம் இன்ஸ்பெக்டர் எங்க ராஜாங்கத்தை பார்த்து, சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இப்ப பேசலாமா ஆமா, இப்போ நான் அர்ஜென்ட்டா மதுரைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன் சார். ரொம்ப முக்கியமான விஷயம் சார் இது. நீங்க அடிபட்டு இருந்தீங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட உங்களை யாரோ ஆக்சிடென்ட் பண்ணதா சொன்னீங்களே, அந்த கேஸ் விஷயமா தான் சார் ஒரு உண்மையான குற்றவாளியை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த விஷயமா பேசுறதுக்காக தான் சார் வந்திருக்கேன். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நான் சொல்லிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்ல, உடனே அப்பத்தா இருந்துக்கிட்டு, ஏயா ராஜாங்கோ, இது அதை விட முக்கியமான விஷயம் யா இன்ஸ்பெக்டர், நீங்க உள்ள வாங்க, இப்படி வந்து உக்காருங்க அப்படின்னு அப்பத்தா இன்ஸ்பெக்டரை கூப்பிட, உடனே சன்னாசி இருந்துக்கிட்டு, அண்ணே அம்மா சொல்ற மாதிரி இது முக்கியமான விஷயம்தான், அப்படி எந்த ராஸ்கல் தான் உங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணுதுன்னு தெரிஞ்சாகணும், வானே உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி ராஜாங்கத்தை அழைச்சிக்கிட்டு உள்ள போய் உக்காடுறாங்க. சொல்லுங்க இன்ஸ்பெக்டர், அண்ணனை யாரு கார் ஏத்தி கொலை பண்ண முயற்சி பண்ணது? அந்த இடத்துல தான் எதுவும் சிசிடிவி கேமரா எதுவும் இல்லைன்னு கேள்விப்பட்டு இருந்துமே, எப்படி நீங்க உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்க, சார் அந்த இடத்துல சந்தேகத்துக்கு இடமான ஒரு ஆளை நாங்க கூப்பிட்டு விசாரிச்சோம் சார். அவனை விசாரிக்க போய் தான் குற்றவாளியோட ஃப்ரெண்டு எங்க கிட்ட மாட்டினான். அவனை கூட்டிட்டு போய் லாடம் கட்டினதுக்கு அப்புறம் தான் எல்லா உண்மையும் வெளியே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்ல, இதை கேட்டதும் அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. கொஞ்ச நேரத்துல சேதுவோ உள்ள வர, வா சேது, உன் அப்பாவை யாரோ கொலை பண்ண முயற்சி பண்ணாங்கல்ல, அது விஷயமா தான் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு அப்பத்தா சொல்ல, உடனே சேதுவுக்கோ கோபம் வந்து, சொல்லுங்க சார், அவன் யாரு? அவன் மட்டும் என் கையில கிடைச்சானா அதுக்கப்புறம் அவனை கொலை பண்ணாம விட மாட்டேன். என் அப்பாவையே கொலை பண்ண பார்த்திருக்கான்ல, சொல்லுங்க சார் அப்படின்னு சேது ரொம்ப கோபத்தோட பேச, சேது அதான் இன்ஸ்பெக்டர் சொல்ல போறாருல, நீ பேசாம நீ அமைதியா இரு, தேவையில்லாம நீ எதுவும் பிரச்சனை பண்ணிக்காத அப்படின்னு சன்னாசி இங்க சேதுவோட கோபத்தை அடக்கி வைக்க, உடனே இங்க இன்ஸ்பெக்டர், உங்க வீட்டுல தமிழ்ச்செல்வின்னு உங்க மருமக இருக்காங்களே, அவங்கள கொஞ்சம் இங்க கூப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்ல, என்ன சார் சொல்றீங்க, தமிழ்ச்செல்வியா? ஆமா சார், அவங்களையும் இங்க கூப்பிடுங்க, இந்த கேஸ்ல அவங்களும் சம்மந்தப்பட்டு இருக்காங்க. என்னம்மா இது, எதுக்காக அவங்கள கூப்பிடணும்னு சொல்றாங்க அப்படின்னு ராஜாங்க கேட்க, ஏ ராஜாங்கோ, அதான் தமிழ்ச்செல்வியை கூப்பிட்டா கண்டிப்பா உண்மை வெளியே வரும்னு சொல்றாங்களே, சேது போ போய் தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சேது கிட்ட அப்பத்தா சொல்ல, சேதுவோ நேரா போய் தமிழ்ச்செல்வி கிட்ட நடந்த விஷயத்த சொல்லி இங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராரு. வந்த தமிழ்ச்செல்வி அங்க சாவித்ரி, தாமரன்னு எல்லாருமே இன்ஸ்பெக்டர் என்ன சொல்ல வரப்போறாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டரையே பாத்துக்கிட்டு இருக்க, இன்ஸ்பெக்டரோ, நீங்க தானே தமிழ்ச்செல்வி, உங்களுக்கு ராஜாங்க அமைச்சரை கொலை பண்ண யார் முயற்சி பண்ணதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணுமே, எதுக்காக நீங்க இந்த உண்மையை சொல்லல அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி கிட்ட இன்ஸ்பெக்டர் கேட்க, தமிழ்ச்செல்வியோ இங்க அப்படியே பதட்டத்தோட முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது இருந்துகிட்டு, ஏய் தமிழ்ச்செல்வி, அப்போ அப்பாவை கொலை பண்ண முயற்சி பண்ணவன் உனக்கு ஏற்கனவே தெரியுமா? உண்மையை சொல்லு எதுக்காக எங்க கிட்ட சொல்லல அப்படின்னு சேது கோபத்தோட பேச உடனே இன்ஸ்பெக்டர் இருந்துகிட்டு, சார் சார் அவங்க மேல எதுக்காக நீங்க இவ்வளோ கோவப்படுறீங்க? இருங்க நானே உண்மையை சொல்றேன். அமைச்சரை கொலை பண்ண முயற்சி பண்ணது வேற யாரும் கிடையாது, உங்க வீட்டுல இருந்த போஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்ல அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. என்ன சார் சொல்றீங்க? அவனை தான் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிட்டேனே, அப்படி இருக்கும்போது அவன் எப்படி? ஆமா சார், அதுதான் காரணம்னு நான் நினைக்கிறேன். அவன்தான் ஏதோ பழி வாங்கணுன்ற எண்ணத்தோட ராஜாங்க அமைச்சரை இந்த மாதிரி பண்ணியிருக்கான். இந்த உண்மை எங்களுக்கு அவனோட ஃப்ரெண்டு புடிச்சு விசாரிக்கும் போதுதான் எல்லா உண்மையும் தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒன்னா இன்ஸ்பெக்டர் சொல்ல இன்னமுமே அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. உடனே இங்க சன்னாசி இருந்துகிட்டு, தமிழ்ச்செல்வி, இந்த இன்ஸ்பெக்டர் சொல்றதெல்லாம் உண்மையா? உனக்கும் இந்த விஷயம் ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி தமிழ்ச்செல்வியை பார்த்து கேட்க, ஆமா மாமா, எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும். நானும் மாமா அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது மாமாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தேன். அப்போ ஈஸ்வரி அத்தை கிட்ட போசும் இனிமே அந்த ராஜாங்கம் உயிரோடவே இருக்க மாட்டாரு, கண்டிப்பா பெரியப்பாவை கொலை பண்ணதான் போறேன் இன்னைக்கு நைட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை என்னோட காதுல கேட்டேன். அப்போதான் ஒரு முடிவு பண்ணேன், மாமாவை எப்படியாவது அந்த போஸ் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு. அதனாலதான் நான் அந்த ஹாஸ்பிட்டலே தங்கினேன். ஈஸ்வரி அத்தையும் தான் இதுல எனக்கு உதவி பண்ணாங்க. தான் புள்ளையே வந்து கொலை பண்ணாலும் கண்டிப்பா அவனை சும்மா விடக்கூடாதுன்னு அவங்களும் அவனை தடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அவனோட மண்டையில அடிச்சு அவனை மயக்கம் போட விட்டாங்க. அதுக்கப்புறம் மாமாவை ஒரு வழியா அவன்கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்து நாங்க ஐசியூ வார்டுலயே விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையையும் தமிழ்ச்செல்வி சொல்ல அங்க இருந்த சேது ராஜாங்கத்துக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. உடனே இங்க சேது இருந்துகிட்டு, ஏய் தமிழ், இவ்வளவு நடந்திருக்கு, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? அந்த போஸ அன்னைக்கே நான் சாவடிச்சிருப்பனே அப்படின்னு சொல்லி சேது சொல்ல, இல்லைங்க, இந்த உண்மையை உங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு ஈஸ்வரி அத்தை என்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. எப்படியாவது என் பிள்ளைய இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிடுறேன், கண்டிப்பா இந்த ஊர் பக்கமே வரமாட்டான் அப்படி இப்படின்னு எவ்வளவோ என் காலில் விழுந்து கெஞ்சாத குறையா கெஞ்சினதுனாலதான் நானும் சரின்ற மாதிரி ஒத்துக்கிட்டு அவனை இந்த ஊர் பக்கமே வரக்கூடாதுன்னு நானும் சொல்லிட்டு யாருக்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லாம விட்டுட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல உடனே இன்ஸ்பெக்டர், ஆமா அமைச்சரே, தமிழ்ச்செல்வி சொல்றது எல்லாமே உண்மைதான், எல்லாமே இவங்க சொல்றது எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல்ல சிசிடிவி ஃபுட்டேஜில் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு, வேணும்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நானே எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்த சிசிடிவி ஆதாரத்தை எல்லாத்தையுமே அங்க ராஜாங்கம் முன்னாடி போட்டு காட்டுறாங்க. இதை பார்த்ததும் அங்க இருந்த அப்பத்தாவுக்கோ அதிர்ச்சியா இருக்கு. ஏய்யா ராஜாங்கம், நான் தான் சொல்லுவேன்ல தமிழ்ச்செல்வி இந்த வீட்டு குலதெய்வம்னு, பாரு உன்னோட உசுரை காப்பாத்திருக்கா, இவளை போய் இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கியே, அந்த போஸை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அப்பத்தா சொல்ல உடனே இங்க சேதுவோ, ஆமா ஆமா அவனை விடவே கூடாது இன்ஸ்பெக்டர், இப்போ அவன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட சேது கேட்க, அதுதான் சார் தீவிரமா நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அவனை பிடிச்சிருவோம். பிடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்றோம், நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்த இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. கொஞ்ச நேரத்துல இன்ஸ்பெக்டர் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டுட்டு வாயடிச்சு அப்படியே நின்னுக்கிட்டு இருந்த ராஜாங்கம் தமிழ்ச்செல்வி கிட்ட வந்து, என்ன மன்னிச்சிரு தமிழ், இப்படி இவ்வளோ நடந்திருக்கு, என் உயிரை காப்பாத்திருக்க, ஏன் எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம விட்டுட்ட, ச்சே உன்னை போய் நாங்க ஏதேதோ பேசிட்டுமே, மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் இங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க உடனே அங்க பாத்துக்கிட்டு இருந்த சாவித்திரியோ, என்னடி தாமரை இது, இவளை ஒரே அடியா இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கலான்னு பார்த்தா கடைசியில இப்படி அண்ணனும் சேதுவும் சேர்ந்து இவகிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்களே.